இங்க இருக்கிற எல்லா தென்னை மரங்களும் என்னது?
ம்.
இதுல ஒரு தேங்காய் கூட திருட்டு போகாம காவல் காக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
ஆ, ஆ.
நாளை காலையில வந்து பாருங்க, அசந்து போவீங்க, அசந்து.
ஏங்க இந்த மாங்காய் மடையனை கொண்டு போய் காவலுக்கு வச்சிருக்கீங்களே, உங்களை என்ன சொல்ல?
டே வண்டி, அது எனக்கும் அந்த புண்ணிய கோடிக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ? யார் அந்த பிச்சைக்கார நாயா?
யார் சொன்னாங்கிறது முக்கியம் இல்ல, என்ன சொன்னாங்கிறதா முக்கியம்.
ம். ம், ம், ம்.
வா.
யாராவது யாராவது மரத்து மேலன்றல?
மரத்து மேல இல்லண்ணே, மோட்டர் பக்கத்துல.
ஓஹோ, நான் மரத்து மேலையான்னு பார்த்தேன்.
கோணிக்குறாரு, கோணி கோண முடையா பாத்து வாடி, சீக்கிரம் வா, ஓரமா வாடா. வா. ஆ,
என்னடா அது?
அது ஒண்ணு இல்லை, அது வெறும் கோணி. இது இல்ல, அதுல ஒண்ணு கோணியில் ஒண்ணு.
இறக்குடா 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 இறக்கு.
இறங்கடா. இறக்கிட்டான்.
அவரா நீ அவரா நீ அவரா?
அவரா?
யாருக்கிட்ட வந்து யாரா ஏமாத்துறது? காவல்ல கணத்த பரிசு வாங்கின வேண்டாம் நானு. எந்திரா எந்திரா. என்னடா அது?
மோட்டார் மோட்டார்.
என்ன கத்துறா? உங்க ஜாதகம் நல்லா இருக்குடா. இது மட்டும் மோட்டாரா இல்லாம தேங்காவா இருந்துச்சுன்னா உங்க தலைய சீவி பண்டா சீவி. போடா போடா.
ஆ
இது யாரா கொண்டு போறது? மறந்து வச்சுட்டு போயிருவீங்க. அப்புறம் உங்க அட்ரஸ் தேடி அலையிறதுக்கு நாங்க இழிச்சா வேணும். கொண்டு போங்கடா, கொண்டு போங்கடா. எல்லாம்
தூக்குடா தூக்குடா, தூக்கு, சீக்கிரம் கட்டுறோம்.
பார்த்து பக்கம் அவுந்துராம கட்டுங்கடா.
விடு. ம் ம்,
போ போ ஓடுறா.
வா வா.
தேங்காய் எடுக்காம இருந்தா சரிதான்டா. அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரே, நீ ஒப்பு கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே. எப்படி நம்ம காவலு? ஒரு தேங்காய் தூக்கிட்டு போயிருக்கா, மேல பாரு பையா.
ஏங்க தேங்காய் எல்லாம் அப்படி அப்படியே திருடு போகாம இருக்கு, இதுக்கு போய் கவலைப்படுறீங்க?
உனக்கு புரியாதுடா வண்டி.
ம்.
அண்ணே மோட்டரை காணல அண்ணே.
மோட்டரை காணுமா?
மோட்டரை காணும்னு சொல்ற சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
அது உனக்கு புரியாதடா வண்டி.
அந்த பிச்சைக்கார நாய் புண்ணிய கொடிக்காவது புரியுமா? பின்ன என்னண்ணே மாங்காய் மடைய மோட்டரை திருடு போக விட்டுருக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
நாக்கு சுத்தமா இல்லாதாலும் வாக்கு சுத்தமா இருக்கணும். ராத்திரி காவ காக்கும் போது என்ன சொன்னீங்க? ஒரு தேங்காய் திருட்டு போகாம பாத்துக்க சொன்னீங்களா இல்லையா? வேணா எண்ணி பாத்துக்கங்க. மோட்டார பாத்துக்க சொன்னீங்களா? வேணா இன்னைக்கு ஒரு மோட்டார் வாங்கி வைங்க, பாத்துக்கிறேன். ஆனா நாளைக்கு வந்து தேங்காவை காணா தேங்காய் மரத்தை காணாம்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கங்க.
உணர்ச்சி வசப்படாத, உதட்ட கடிச்சுக்குவேன். வண்டி, என் பொண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளை இவன் தான்.